ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அதிகமா ஏற்பட போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பொதுவா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பொதுவா ஏழரை சனியில நீங்க இருக்கீங்க. இந்த ஏழரை சனியோட பாதிப்புல நீங்க இருந்தாலும், அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜூன் 2ஆம் தேதி ஏற்படுது. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ஏற்படுது. சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துலதான் இருக்கிறாப்ப. சனீஸ்வரர் இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஏழரை சனி காலகட்டத்துல ஒரு சில பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருந்தாலும், இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால, மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சி இருக்கிறது அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு பெரிய ஒரு நற்பலன்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும், குருவுடைய பார்வை பலன் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது அப்படிங்கிறது முயற்சிகளை கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திட்டு இருந்தாலும், குருவுடைய ஐந்தாவது பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாப்ல. ஏழாம் இடத்தை குரு பார்த்தாரு அப்படின்னா திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். நண்பர்களால வளர்ச்சிகள் ஏற்படும். கூட்டு தொழில வந்து சிறப்பான முறையில வெற்றி ஏற்படக்கூடிய அமைப்பு அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளா நான் வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நல்ல வரனே அமையல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் அமைந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். பொதுவா விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறாப்ல. விரய செலவை கொஞ்சம் அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த விரய செலவை நீங்க சுப செலவா மாத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்போது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை, ஏழாவது பார்வையை 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், அதாவது பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல நல்ல தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தந்தை மகன் உறவு நிலையில விரிசல் ஏற்பட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது ஒற்றுமையா செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறது, பூர்வீக இடத்துல இருக்கிறது, தந்தை மகன் உறவு நிலை ஒற்றுமையா செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ரொம்ப நாள் பிரச்சனைகள் எல்லாமே சிறப்பான முறையில வெற்றி பெறும். கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் அப்படிங்கிறது குறைந்து படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஆசைப்பட்ட படிப்பை ஆசைப்பட்ட துறையில நீங்க படிக்கக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த குருவுடைய 9வது பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. லாபஸ்தானத்துல ஏற்கனவே அங்க ராகு இருக்கிறதால ஒரு இடமாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு, நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் அந்த குருவுடைய பார்வை ராகு மேல விழுவதால அதாவது பிரம்மாண்டமான வாழ்க்கையை நோக்கி நீங்க நகர்ந்து செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நான் வெளிநாடு செல்ல நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இது வரைக்குமே வெளிநாட்டு யோகம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஜூன் மாதத்திற்குள்ள வெளிநாடு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். பக்கத்துல வேலை கிடைக்கிறத விட தொலை தூரமா நீங்க முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது குறைந்து நல்ல ஒற்றுமையா செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாப்ல. எனக்கு முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சிடுச்சு, மறு திருமணத்துக்கு நான் வரன் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி பெறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுமூகமா முடியக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாப்ல அந்த குருவை பொறுத்த வரைக்கும். விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருந்து தூக்கத்தை கெடுப்பாரு, நிம்மதியை கெடுப்பாரு, ஒரு சில மன உளைச்சலை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் ஜூன் மாதம் 2ஆம் தேதி குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போறாப்ல. குருவுடைய 9வது பார்வை சனீஸ்வரர் மேல படுறாப்ல பொதுவா. அப்படி இருக்கும்போது அந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைஞ்சிரும். மன நிம்மதி கிடைக்கும். வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மேலதிகாரி தொல்லை, சக ஊழியர்களோட இருந்து வந்த வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா குருவுடைய 7வது பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்தை பாக்குறதால வேலையில இருந்து வந்த பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள், இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, கஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி சிறப்பான முறையில வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிக முதலீடுகள் செய்து உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்துவீங்க. கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து கூட்டு தொழில வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்ல லாபத்தை நோக்கி நீங்க செல்லுவீங்க. ஒரு சில நபர்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல யோகாதிபதி தசை புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில நீங்க வந்து புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற வருஷம் அப்படின்னு கூட இந்த வருஷத்தை உங்களுக்கு சொல்லலாம். இந்த குருவுடைய 5வது பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறாப்ல. 8ஆம் இடம் அப்படிங்கிறது திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் அப்படின்னு சொல்றது. நல்லா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாப்புல அந்த குருவை பொறுத்த வரைக்கும். 7ஆம் இடத்துக்கு இது 2ஆம் இடம் அப்படிங்கிறதால வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். காதல் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். காதலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தோல்விகள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் காதலை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பல நபர்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பாப்ல. ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, நிலுவையில கோர்ட்ல ஏதாவது வம்பு வழக்கு இருக்கு அப்படின்னா அந்த வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமான முறையில தீர்வு பெறக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றங்கள் இது போல விஷயங்கள் ஏற்படும். ஒண்ணு வீடு மாறணும், இல்ல இடம் மாறணும், இல்லைன்னா வேலையில ஒரு சில மாற்றங்களாவது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாப்ல. ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துக்கு போனாவே வந்து பாத்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துறவு, அசையா சொத்துக்கள் யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளா நான் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா விரயஸ்தானத்துல சனீஸ்வரர் இருக்கிறாப்ல. அந்த சுப விரய செலவு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீடு கட்டக்கூடிய நிலை ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பாப்ல குருவை பொறுத்த வரைக்கும். அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம், வண்டி வாகனங்கள் ஸ்தானம், சுகஸ்தானம் அப்படின்னு சொல்றது பொதுவா. அந்த 4ஆம் இடத்துல குரு அமரும் போது உங்களுடைய தாயாருக்கு இருந்து வந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். வீண் மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும். உங்களுக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இது வரைக்கும் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் அந்த வீண் விரய செலவு, மருத்துவ செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகளை இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாப்புல இந்த குருவை பொறுத்த வரைக்கும். இந்த வருஷம் நீங்க 2 சக்கர வாகனமோ இல்ல 4 சக்கர வாகனமோ வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். புதியதாக வண்டி வாகனங்களா இருந்தாலும் சரி, இல்ல வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு சிறப்பான முறையில இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பாரு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதத்திற்கு பிறகு அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். நல்ல மதிப்பெண்கள் பெறது, ஒரு பேரு புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். நினைச்ச துறைக்கு ஆசைப்பட்ட துறைக்கு படிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறையில இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல கேது இருக்கிறாவுல, அதாவது பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்றது. முயற்சிகளை கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுத்தும், ஒரு சில தடங்கள் தாமதத்தை கொஞ்சம் ஏற்படுத்திட்டு தான் இருக்கும். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு நற்பலன்கள் அப்படிங்கிறது இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். அதிகமா குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் அதிகமா செய்தீங்க அப்படின்னா அந்த கேதுவுடைய பிடியில இருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஆசைப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களை தேடி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாக்கி கொடுப்பாப்ல. லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதால வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிதேச பயணங்கள், ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அமைப்பு சிறப்பான முறையில ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா இந்த விரயஸ்தானத்துல இருந்து வந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனியோட 7வது பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பாக்குறாப்புல. வீண் வம்பு வழக்கு, கடன், நோய் நொடி பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கடன் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் வரையுமே ஒரு நார்மலான வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு மேஷராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அந்த ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் என்று கூட பொதுவாக சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது இந்த 2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போன்று சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்றதும் மேலும் சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.